யோவான் 5வது அதிகாரத்துல, ஆமே, நமக்கு தெரியும், 38 வருஷம் வியாதியா இருந்த ஒருவன் பெதஸ்தா குளத்திற்கரையில் 38 வருஷம் இவன் இந்த குளக்கரையில் இருக்கிறான். அவன் இந்த குளக்கரையில் வந்தது பிச்சை எடுப்பதற்கல்ல. ஏன்னா அவனுடைய ஏக்கமே எனக்கு சுகம் கிடைக்கணும். அதனாலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து கேட்கும்போது அவன் சொல்ற வார்த்தை, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆளு இல்லை. ஆரம்பத்தில் அவன் வந்து இந்த இடத்துல உட்கார காரணம் சுகம் கிடைப்பதற்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறான். ஆனா 38 வருஷமா வந்த எல்லாருக்கும் சுகம் கிடைக்குது, எல்லாருக்கும் அந்த தண்ணியில போய் இறங்குறதுக்கான சான்சஸ் கிடைக்குது, போய் இறங்கிடுறாங்க, சுகத்தை பெறாங்க. ஆனா இந்த 38 வருஷமா இவனுக்கு எதுவுமே அனுகூலமா வரல. ஆண்டவர்கிட்ட அவன் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, 7வது வசனத்தை சொல்றார், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. ஏன் இந்த வார்த்தையை சொல்றான்னா, சிலருக்கெல்லாம் சிலர் ஹெல்ப் பண்றதை பார்த்திருந்திருப்பான். எத்தனையோ பேர் அங்க வியாதியா வந்திருப்பாங்க, இதே இவனை போல நடக்க முடியாதவர்கள் அங்க வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் தூக்கி கொண்டு போய் அந்த குளத்துல இறக்குறதுக்குன்னு யாரெல்லாமும் இருக்கிறாங்க. இவனுக்கு அப்படி கூட யாரும் கிடையாது. ஆமென். 38 வருஷம் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். யாருக்கெல்லாமோ நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறான், அற்புதங்கள் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறான். இப்ப அந்த இடத்துல வரவங்களுக்கு ஒரே ஒரு காரியம் தான் தெரியும். இங்க வரவங்களுக்கு எப்படி அற்புதம் நடக்கும்னா, ஒரு தேவதூதன் வரணும், இந்த குளத்தை கலக்கணும், அதுல இறங்குகிறவனுக்கு அற்புதம். 38 வருஷம் இவனுக்கு தூக்கி கொண்டு போய் விடுறதுக்கு ஆளு கிடையாது, இவனால போக முடியல. 38 வருஷமா இருந்த இருப்புல இருந்துட்டு இருக்கிறான். இந்த சிச்சுவேஷன் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்கும். ஆனா ஏன் இன்னைக்கு காலைல ஆவியான உணர்த்தின ஒரு சில காரியங்கள். ஆமென். சிலவைகள் மற்றவர்களுக்கு அனுகூலமா இருக்கும்போது எனக்கு அந்த அனுகூலம் இல்லாதபடிக்கு சில சூழ்நிலை கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால், அவர்களுக்கு நடக்கிறதை விட வித்தியாசமானது ஒன்றை கர்த்தர் எனக்கு செய்ய போறார் என்று அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் நடக்கிறது ஈஸியா இருக்கும், எனக்கும் அது ஈஸியா நடக்க வேண்டியதுதான், ஆனா எனக்கு நடக்காது. எல்லாரும் போன ட்ராக்ல தான் நானும் போவேன், அவங்களுக்கெல்லாம் ஈஸியா நடக்கும், எனக்கு நடக்காது. ஆமென். எல்லாரும் வசனத்தை பற்றி பிடிச்சி ஒரு பாதையில ட்ராக், அது ஒரு ட்ராக்ல நடப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அடுத்த நாளே நடக்கும். நானும் வசனத்தை பிடிச்சு தான் நடப்பேன், ஆனா எனக்கு நடக்காது. இப்படி ஒரு சிச்சுவேஷன் அனுமதிக்கிறார்னா அவங்களுக்கு நடந்தது போல அல்ல, உனக்கு கர்த்தர் செய்ய போகிற அதிசயம் என்பது அது பலரால் பேசப்பட போகிறதா இருக்க. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது எப்படி பிரதர் சொல்றீங்க? அது எப்படி சொல்றீங்க? எல்லாருக்கும் நடந்தது போல நடக்காம எனக்கு ஒண்ணு நடக்கும்போது அது பிரமிப்பாய் மாறும் என்பதற்கு அடையாளம் என்ன? அந்த பெதஸ்தா குளத்துல 38 வருஷம் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது எத்தனையோ பேர் வந்து மூழ்கினார்கள், சுகம் பெற்றார்கள். யாருடைய பெயரும் இந்த பைபிளில் எழுதப்படவில்லை. ஹல்லேலூயா. ஆனா சில சூழ்நிலை அனுமதிக்காமல் கர்த்தர் செய்யணும்னு சில ஒருத்தனை பிக்ஸ் பண்ணி வச்சு உட்கார வச்சு அவன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்கிறார் அல்லவா? இது தேசத்தில் பேசப்படும். இந்த சாட்சி தேசத்தில் பேசப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றை வித்தியாசமா கர்த்தர் செய்ய போறார். ஹல்லேலூயா, ஆமென். 38 வருஷம் இவனுடைய ஏக்கம்லாம் என்ன தெரியுமா? எப்ப நான் குளத்துல போய் இறங்குவேன்? ஆண்டவர் சொல்றார், நீ குளத்துல இறங்கி சுகம் கிடைக்காது, உனக்கு நான் கை வச்சு சுகம் தரேன். உனக்கு கிடைக்க போறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இருதயத்துல கை எனக்கு நடக்க போறது வித்தியாசமா இருக்கும். கிரகிக்க கூடாதுதான். ஹல்லேலூயா.